வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னது பார்க்க போகிறோன்னா, ஒரு பால் பாட்டில், அதாவது சின்ன குழந்தைகளுக்கு நம்ம பால் பாட்டில் கொடுப்போம் பாருங்கள். பால்லாம் கொடுக்கும்போது அந்த பாட்டில் தான் யூஸ் பண்ணுவோம். இந்த பிள்ளாம் வச்சு அந்த பாட்டில் தான் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இந்த நீல கலர் எடுத்திருக்கேன், வெள்ளை கலர் பாசியும் எடுத்திருக்கேன். 5 mm. இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். 5 அடி ஒயர் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்படி ரெண்டு பக்கத்தில் உள்ள ட்ரெயினே இப்படி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் முதல்ல ஒரு 10 பாசி போட்டுடலாம் அந்த வெள்ளை கலர் பாசியில். பாருங்கள், கடைசியாக போட்ட பாசியில் இன்னொரு சைடில் உள்ள ட்ரெயினை இப்படி குறுக்க விட்டு எடுத்துகிட்டு ரெண்டு சைடும் இப்படி பிடிச்சி வச்சுட்டு சென்டர் படுத்திடலாம். பாருங்கள், இப்படி ரவுண்டாக ஒரு பூ வரும். அடுத்தது இந்த இடது பக்கத்து ட்ரெயினில் 3 பாசி போட்டுடலாம். பாருங்கள், இப்படி இருக்கும். முதல்ல 10 பாசி ரவுண்டாக போட்டிருக்கோம். அதுக்கு பிறகு 4 பாசி வர்றது மாதிரி ஒரு ரவுண்ட் போட்டிருக்கோம். அதுக்கு பிறகு இந்த பக்கத்தில் இந்த சைடில் கீழே இருக்க பாசியில் இந்த ட்ரெயினை கொடுத்து எடுத்துக்கிடணும். இப்போ 2 பாசி ட்ரெயின் உள்ளே இருக்குது. இதில் 4 பாசி போட்டுடலாம். பாருங்க, ரெண்டாவது 6 பாசி வச்சு ஒரு ரவுண்ட் போட்டிருக்கோம். இப்போ கீழ் பக்கத்தில் இந்த பாசி பக்கத்தில் வரக்கூடிய ட்ரெயினை எடுத்து இந்த பாசியில் கொடுத்து எடுத்துக்கிடணும். எடுத்துகிட்டு மறுபடியும் இப்போ 2 பாசி இருக்குது, 2 பாசி போடணும். 2 பாசி ட்ரெயின் உள்ளே இருக்குது. ஒரு 4 மணி பூ வரணும், ஒரு 6 பாசி போட்டு ஒரு ரவுண்டு வரணும். அதுக்கு பிறகு 4 பாசி வச்சு ஒரு ரவுண்டு, அதுக்கு பிறகு 6 பாசி, இதே போல் மாறி மாறி வரணும். பாருங்கள், இப்படி சுற்றி நம்ம போட்டு வந்திருக்கோம். 6 பாசி வச்சு ஒரு பூ, 4 பாசி வச்சு ஒரு பூ, இப்படி சுற்றி போட்டுகிட்டே வந்திருக்கோம். இப்போ கீழே 2 பாசி இருக்குது. எப்பவுமே நம்ம எடுக்கிறது போல் உள்ளது. சைடில் நம்ம முதல்ல போட்டால் 4 மணி பூவில் அதில் ஒரு பாசி எடுத்திருக்கோம். இப்போ 3 பாசி இருக்குது, 3 போட்டுடலாம். இப்போ ரெண்டு சைட்லேயும் 4 பாசி வச்சு ஒவ்வொரு ரவுண்டு இருக்கிறதுனால இதில் நடுவில் வந்து 6 பாசி ரவுண்டு வரும். பாருங்கள், இந்த ரவுண்டை போட்டு முடித்தாச்சு. இப்போ இந்த வலது பக்கத்தில் இந்த 2 பாசியும் எடுத்துக்கிடணும். அதாவது இப்போ அந்த 6 பாசி ரவுண்டு போட்ட பாருங்கள், இதில் ஒரு பாசியில் டொயின் இருக்குது. இந்த 4 ரவுண்டு பாசி வச்சு ஒரு ரவுண்டு போட்ட பாருங்கள், அதில் மேல் பாசி. அதே மாதிரி இந்த 6 பாசி வச்சு ஒரு ரவுண்டு போட்டிருக்கையிலையும் ஒரு பாசி. இதே போல் இந்த 3 பாசியும் எடுத்துக்கிடணும். இப்போ இந்த இடது பக்கத்து ட்ரெயினில் 3 பாசி போட்டுடலாம். பாருங்கள், இப்போ இந்த 6 பாசி வச்சு ஒரு ரவுண்டு போட்டிருக்கோம். இப்போ இந்த பக்கத்தில் ஒரு பாசி எடுக்கணும். பக்கத்தில் 6 பாசி வச்சு ஒரு ரவுண்டு இருக்குது பாருங்கள், அதில் இந்த ஒரு பாசியும் எடுக்கணும். எடுத்துகிட்டு இப்போ 2 பாசி ட்ரெயின் உள்ளே இருக்குது, 4 பாசி போட்டுடலாம்.
பாருங்கள், அடுத்த பூ போடும்போது பாருங்கள் 4 பாசி எடுத்திருக்கோம். இந்த பாசி வரையும் எடுத்திருக்கோம். அப்போ நமக்கு இப்போ இதில் 2 தான் போடணும். 6 பாசி வச்சு ஒரு ரவுண்டு வந்துடும். பாருங்கள், இப்படி மடிஞ்சு மேல் பக்கமாக வரும். அதுக்கு பிறகு கீழே இப்போ நமக்கு 6 பாசி வச்சு போட்ட ரவுண்டு தான் இருக்குது. ஒரு பாசி எடுக்கணும். மேலே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாசி எடுத்துக்கிடலாம். எடுத்துட்டு மறுபடியும் இப்போ 4 பாசி போட வேண்டியிருக்கும். இதே போல் சுற்றி இங்கே வரையும் போட்டுடலாம். பாருங்கள், அடுத்தது 2 பாசி போட்டிருக்கேன். அடுத்தது இந்த பாசி எடுக்கும்போது 4 பாசி போட வேண்டியிருக்கும். இந்த 4 பாசியும் எடுக்கும்போது 2 பாசி போட வேண்டியிருக்கும். இதே போல் போட்டு இந்த ரவுண்டையும் முடிச்சிடலாம். பாருங்கள், கடைசி பூ போடும்போது இந்த சைடு பாசியும் எடுத்திருக்கோம். இப்போ 3 பாசி போட்டு இந்த லைனை இதில் முடிச்சிருக்கோம். முடித்த பிறகு இங்கே பாருங்கள், இந்த மேல் பக்கமாட்டு ஒரு 5 பூ எலும்பி வந்திருக்கும். அதாவது 1 2 3 4 5, அந்த 5ம் எலும்பி இருக்கும். மற்றது எல்லாமே கொஞ்சம் உள்ளே தள்ளி இருக்கும் பாருங்கள். இனி மறுபடியும் இந்த 3 பாசியும் சேர்த்து எடுக்கணும். 3 பாசி போடணும். 1 2, இந்த 2 பாசியும் சேர்த்து எடுக்கணும். அப்போ 3 பாசி டொயின் உள்ளே வந்துடும். அதுக்கு பிறகு இந்த இடது பக்கத்து டொயினில் 3 பாசி போடணும். அதுக்கு பிறகு இந்த மேல் பக்கத்தில் உள்ள பாசி எடுக்கணும். அப்பவும் இதே போல் 6 மணி பூ தான் போடணும். இதே போல் இன்னும் ஒரு ரவுண்டு போட்டுடலாம். பாருங்கள், இப்போ கீழே ஒரு பாசியில் தான் கொடுத்து எடுத்துருக்கோம். அப்போ 2 பாசி தான் இருக்குது. 4 பாசி போடணும். பாருங்கள், இப்போ 4 பாசி டொயின் உள்ளே இருக்குது. 2 பாசி போடணும். இந்த சைடு டொயினில், இடது பக்கத்து டொயின்லேயே தான் நம்ம பாசி போட்டுட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இப்போ 3 லைன் போட்டிருக்கோம். அதாவது கீழே நம்ம 10 பாசி போட்ட பிறகு இதில் பாருங்கள், பக்கத்தில் ஒரு 6 பாசி வச்சு ஒரு ரவுண்டு, இதில் ஒரு ரவுண்டு, இதில் ஒரு ரவுண்டு, இப்படி 3 தெரியுது. இதே போல் நமக்கு இப்படி பார்க்கும்போது 5 லைன் 5 பூ தெரியணும். அது வரையும் போட்டுட்டு வந்துருங்க. இதே போல் இன்னும் 2 லைன் நமக்கு போட வேண்டியிருக்கு. போட்டுட்டு வந்துருங்க. அதுக்கு பிறகு பார்க்கலாம். பாருங்கள், இது வரையிலே நம்ம போட்டு முடிச்சிருக்கோம். இதில் வந்து பாருங்கள், கீழே 6 பாசி வச்சு ஒவ்வொரு ரவுண்டு போட்டதில் தான் 1 2 3 4 5 இருக்குது. அதே போல் இதில் 4 பாசி வச்சு போட்டதில் வருங்க 1 2 3 4 5, எல்லாத்துலேயுமே 5 5 லைன் இருக்குது. இந்த 6 பாசி வச்சு போட்ட ரவுண்டு இப்படி 5 5 லைன் வர்றது மாதிரி இவ்வளவும் போட்டு முடிச்சிருக்கோம். இப்போ மேல் பக்கத்தில் இப்படி கொஞ்சம் ஏறி ஏறி இப்படி மேடும் பள்ளம் மட்டும் வந்திருக்கு பாருங்கள். இனி இதில் நமக்கு இப்போ இந்த கீழ் பக்கத்தில் உள்ள 3 பாசிலேயும் தான் டொயின் இருக்குது. இதில் வந்து இந்த இடது பக்கத்து டொயினில் 3 பாசி போட்டுடலாம்.
பாருங்கள், இதில் 6 பாசி வச்சு ஒரு ரவுண்ட் போட்டிருக்கோம். அடுத்தது வந்து நம்ம கீழ் பக்கத்தில் இதில் இந்த 6 பாசி வச்சு ஒரு ரவுண்ட் போட்டிருக்கோம் பாருங்கள். அதில் ஒரு பாசி எடுத்திருக்கோம். இப்போ டொயின் உள்ள 2 பாசி இருக்குது. இந்த இடது பக்கத்து டொயினில் 2 பாசி போட்டுடலாம். இதில் வந்து 4 பாசி வச்சு ஒரு ரவுண்டு வரும் பாருங்கள். அதுக்கு பிறகு இந்த அடிப்பக்கம் கொஞ்சம் பள்ளமாட்டு இருக்கக்கூடிய இடத்துல 1 2 3 பாசி எடுக்கணும். இந்த பாசியும் சேர்ந்து இருக்கும். இப்போ நமக்கு அப்போ 4 பாசி இருக்கும், 2 பாசி போடணும். அதே போல் தான் இதில் ஒரு 6 பாசி வச்சு ஒரு ரவுண்டு வரும். அடுத்தது 4 பாசி வரும், அடுத்தது 6 வரும், அடுத்தது 4 வரும். இதே போல் இந்த புல்லாவுமே நம்ம போட்டு முடிச்சிடலாம். அப்போ நமக்கு முன் பக்கத்தில் கொஞ்சம் சுருங்கி வரும், அதுக்காக தான். பாருங்கள், இது நேர் தான் நமக்கு கடைசி பூ வருது. இப்போ 3 பாசியில் டொயின் இருக்குது. ஒரு பாசி போட்டு இந்த லைனை இதில் முடிச்சிடலாம். பாருங்கள், நமக்கு இங்கே ஆரம்பித்தது போல் இப்போ மேல் பக்கத்தில் 10 பாசி வந்துட்டு எப்படி போட்டிருக்கோன்னு பார்த்துக்கிடுங்க. கீழே இதில் 4 பாசி வச்சு ஒரு ரவுண்டு இருக்குது. அதுக்கு பிறகு 1 2 3 4 5 பூ 6 மணி பூ இருக்குது. அதுக்கு பிறகு ஒரு 4 பாசி வச்சு ஒரு ரவுண்டு 4 மணி பூ. இந்த லைனில் பாருங்கள், 1 2 3 4 5 6 பாசியும் 6 பூவுமே 6 மணி பூ தான். 6 லைனு 6 பூ இருக்குது. ரவுண்ட் ரவுண்டாக 6 ரவுண்டு இருக்குது. அதுக்கு அடுத்ததில் வந்து நடுவில் 1 2 3 5 இருக்கும். சைட்லேயும் சைட்லேயும் 4 மணி பூ இருக்கும். இதே போல் எல்லாமே இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிடுங்க. மேலே வந்து 10 பாசி இருக்கும். இப்போ இதில் ஒரு பாசியில் டொயின் இருக்குது பாருங்கள். இனி இதில் நம்ம இந்த நீல கலர் எடுத்துக்கலாம். இதில் 4 பாசி போட்டுடலாம் அந்த சைடு. பாருங்கள், இதில் 5 பாசி வச்சு தான் இப்படி ஒரு ரவுண்டு வரும். ஒரு பாசியில் டொயின் இருந்துச்சு, இப்போ 4 பாசி போட்டிருக்கோம். இப்போ இந்த கீழே இருக்க வெள்ளை பாசியும் சேர்த்து எடுத்திருக்கோம். இப்போ 3 பாசி போடணும். இதே போல் 5 பாசி வச்சு தான் ஒவ்வொரு ரவுண்டு போட போகிறோம். அந்த 10 பாசியிலையுமே போட்டு கொண்டு வந்துருங்க. பாருங்கள், இப்படி ரவுண்டாக 5 பாசி வச்சு தான் ஒவ்வொரு ரவுண்டு போட்டு வந்திருக்கோம். இப்போ கடைசி பூ போடும்போது 3 பாசி இருக்குது, 2 பாசி போட்டால் இந்த ரவுண்டு இதில் முடிஞ்சிடும். பாருங்கள், இந்த ரவுண்டு இப்படி போட்டு முடிச்சாச்சு. இது வரையும் போட்டுருங்க. அதுக்கு பிறகு இது மேல் பக்கத்தில் நிப்பிள் போடுறது, மூடி போடுறது எல்லாமே நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிடலாம். இன்னொரு அழகான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். விரல் வழி கலைகள் தொடரட்டும். நன்றி, வணக்கம்.